இந்த ஏர்டெல்லும் ஜியோவும் ஏத்துல ஏத்துல ஒரே அடியா நைட்டோட நைட்டா ஒரு 2.5 லட்சம் பேர் சிம்மையே மாத்திட்டாங்களாம். போட்டு BSNL-க்கு படையெடுத்திருக்காங்க ஒரு 2.5 லட்சம் பேர். கேட்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு, எல்லாரும் BSNL மாறுவோம், BSNL நம்மளாம் சேர்ந்து வளர்ப்போம். ஆனா BSNL நம்ம வளர்க்கறது இருக்கட்டும், ஆனா நம்மளை BSNL ஏத்துக்குமா? ஏன்னா நம்ம இவ்வளவு தூரம் ஒரு பயங்கர ஒரு சொபிஸ்டிகேட்டடான ஒரு அட்மாஸ்பியர்ல இருந்துட்டோம். ஏன்னா தட்டுனோன்னா நமக்கு வரணும், 0.1 செகண்ட் லேட் ஆனாலும் நமக்கு கடுப்பாகும். ஒரு காலத்துல BSNL ஓஹோன்னு இருந்துச்சுப்பா. அதாவது தனியார் கம்பெனிக்கெல்லாம் டஃப்பு கொடுக்குற அளவுக்கு தான் BSNL இருந்துச்சு. அவங்க ரேட்டு எங்கேயோ இருக்கும், BSNL rate எங்கேயோ இருக்கும். அதனாலேயே BSNL லேண்ட்லைன்னா அது BSNL தான், ராஜா வாட்டம் இருந்தாங்க. ஆனா எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எல்லாருமே கவர்மெண்ட்டை குறை சொல்றோம். அதாவது கவர்மெண்ட் தனியாருக்கு வந்து தூக்கிட்டு போயிடுச்சு, தனியாரை தான் கவனிச்சிச்சு, BSNL கவனிக்கவே இல்லை. அது ஒரு விதத்துல உண்மையா இருக்கலாம். அதுக்காக அவங்களுக்கு தான் ஒட்டு மொத்தமா இருக்க மாதிரி BSNL ஏதோ பாலடைஞ்ச பேய் பங்களா மாதிரி போட்டு வச்சிருக்க மாதிரியும் கிடையாது. அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சிச்சு. ஆனா அங்க வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க இல்ல, அந்த வேலை செய்யறவங்க அதை ஒழுங்கா செஞ்சாங்களா? இப்ப BSNL-க்கு தனியா கவர்மெண்ட் ஒரு கேர் எடுத்து பண்ணிட்டு இருக்கு. எப்படி அதாவது டெய்லி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. இவ்வளவு பேர் இப்ப மாற ஆரம்பிக்கிறாங்க, அந்த சைட்ல இருந்து இந்த சைடுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம சர்வீஸை பயங்கரமா கொடுக்கணும். அவன் இதுல ஜியோவா இருக்கட்டும் ஏர்டெல்லா இருக்கட்டும் 5Gயை முடிச்சுட்டு 6Gக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா இங்க நம்ம எங்க தூக்குறது? அந்த BSNL அந்த நெட்வொர்க் உள்ள போனாலே நமக்கு முடிஞ்சு போச்சு. ஆனா BSNL network கிடைக்காம இல்ல, போன் கால் நல்லா இருக்கு, வாய்ஸ் நல்லா இருக்கு. ஆனா இப்ப எவன் வாய்ஸ்ல பேசுற, கால் பண்றதே வாட்ஸ்அப்ல தானே கால் பண்றான். டேட்டா இருக்குமா, ஒழுங்கா சர்வீஸ் கிடைக்குமா? இப்ப நம்ம எல்லாம் ஒரே நேரத்துல மாறணும் அப்படின்னா இப்ப இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு BSNL ஒழுங்கான சர்வீஸ் கொடுக்க முடியுமா? நாம BSNL மாறுறதுக்கு தயாரா தான் இருக்கோம். எந்த நாய்க்கோ கொடுத்துட்டு போறத நமக்கு கொடுத்துட்டு போறோமே, அந்த நினப்புக்கு நம்ம எல்லாரும் வந்துட்டோம். ஆனா அவங்க அந்த சர்வீஸை ஒழுங்கா செய்வாங்களா? BSNL office இதுக்கு முன்னாடி மாசம் மாசம் பயங்கரமா கூட்டம் தள்ளும். ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி பில்லு கட்டுறது 10 வருஷம் கூட இல்லை, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கட்ட முடியாது. பணம் வாங்குறதுக்கு அவன் சலிச்சுக்குவான். ஆனா இன்னைக்கு அந்த ஆபீஸ் பக்கம் இஆர்எல் வெறும் ஆபீஸ் மட்டும்தான் ஒர்க் ஆகுது. ஏன்னா லேண்ட்லைன்ற ஒரு கான்செப்டே காணாம போயிடுச்சு. என்னைக்கு அது காணாம போயிடுச்சு, மொபைல் சிம் கார்ட்ஸ் வந்துச்சோ அன்னைக்கு அது முடிஞ்சிருச்சு. அவன் டப்புன்னு, ஏன்னா பிரைவேட்ல இருக்கிறவ இப்ப ஏர்டெல் இருக்கட்டும் ஜியோ இருக்கட்டும், அவன் லேண்ட்லைனுக்கே கான்சென்ட்ரேஷன் பண்ணல, முழுக்க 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 மொபைல கான்சென்ட்ரேஷன் பண்ணா மார்க்கெட்டை பிடிச்சா லேண்ட்லைனை அழிச்சான். அதுக்கப்புறம் அவன் இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சான். இப்ப BSNL மறுபடியும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆனா இல்லைன்னு நினைக்காதீங்க, எல்லாமே நல்லா இருக்கு. இந்தியாவுல இருக்கிறதுல டவர் அதிகம் BSNL-க்கு மட்டும்தான். ஆனா அந்த டவரை இவங்க ஒழுங்கா மெயின்டைன் பண்றாங்களா? அந்த சர்வீஸை நமக்கு கொடுக்குறாங்களா? மாறுறதுக்கு நம்ம மாறிட்டு 2 மாசத்துல மறுபடியும் ஏர்டெலுக்கு ஜியோவுக்கு ஓடிடக்கூடாது.
மாறணும் அப்படின்னா மாறுறதுல தப்பு இல்லைப்பா. மாறணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவனுக்கு நம்ம இப்ப டைம், ஏன்னா திருதிருப்புல எல்லாரும் அவன்கிட்ட ஓடி போறோம். அவன் இவ்வளவு கஸ்டமர் அட் அ டைம்ல எப்படா நம்ம கடைக்கா இவ்வளவு போட்டு அப்படின்னு அவன் மனசு இதுவாகும்ல. இவ்வளவு பேருக்கு எப்படி கொடுக்கறது? உடனே வந்து டவரை எழுப்பி எல்லாம் வந்து ஓட வைக்க முடியாது. அதுக்குன்னு கொஞ்சம் டைம் வேணும். BSNL இந்த நேரத்துல வந்து எந்திரிச்சு வர்றது தான் அவங்களுக்கு சரியா. ஆனா இதை விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், இதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியாது. இப்ப எந்திரிச்சு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் ஆப் அடிக்கலாம். BSNL ஏர்டெல்லா இருக்கட்டும், ஜியோவா இருக்கட்டும், வோடாஃபோனா இருக்கட்டும், வேற என்னென்ன சர்வீசஸ் வேணாலும் இருக்கட்டும், அவன் ஃபைபரு, ஃப்ளையிங் பிராண்டு என்னென்னமோ கொண்டு போறாங்க. இவங்க ஒழுங்க இங்க இந்த இதுல கொடுப்பாங்க இல்ல, நார்மலா ஒரு பிராட்பேண்டை BSNL introduce பண்ணிட்டாலே போதும், பாதி வேலை முடிஞ்சுச்சு. ஃபோன் கால்ஸ் எல்லாம் அப்புறம், ஏன்னா அதுலேருந்து சர்வீஸை இவங்க எடுத்துட்டு வரலாம். இப்ப டெலிகாம் மினிஸ்டர் தனியா ஓரளவுக்கு இவங்களை மேல கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா இவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் இப்பதான் இதுக்கு முன்னாடி பிரைவேட்டோட அந்த டாமினேஷன் அங்க உள்ள இருந்துச்சா இல்லையான்றதுதான் தெரியாது. ஆனா இனிமே கண்டிப்பா அவசியமா இருக்கும். நாம இப்ப எதுக்காக இங்கேருந்து மாறுறோம், ஏன் இவ்வளவு அலறோம்? அவன் விலை ஏத்திட்டான், இவன் விலை கம்மியா. இதுக்கு முன்னாடி BSNL விலை கம்மியா தான் இருந்தது. இருந்தாலும் ஏன் நம்ம அதை போகல? கம்பேரிட்டிவ்லி பாக்குறப்ப இது வந்து அஃபோர்டபுள் தான் நமக்கு. இப்போ ஒரு 50,000 1 லட்சம் நம்மளாம் சம்பளம் வாங்குறோம்னா இந்த விலையேற்றத்தை பத்தி நம்ம கவலைப்படுவோம். நமக்கு சர்வீஸ் தான் முக்கியம். அந்த சர்வீஸ், அதாவது கவர்மெண்ட்டை விட பிரைவேட் சர்வீஸ் தரமா இருக்கு அப்படின்றது கேவலம். எப்பயுமே கவர்மெண்ட்டை தான் நம்ம வந்து, ஏன்னா இங்க இருந்தாலும் கடை வாங்கி அங்கே தூக்கிட்டு போறாங்க எல்லாத்தையும். அதனால அந்த இது வந்து ஏற்கனவே இருந்தது. பட் அதே நேரத்துல அந்த சர்வீஸ் ஒழுங்கு இவங்க யாரும் அதை கண்டுக்கல. BSNL எவ்வளவுக்கு எவ்வளவு ஒர்க் ஆகாம ஃபங்க்ஷன் ஆகாம முடங்கி கிடக்கும் அந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சந்தோஷமா இருந்துச்சு. நம்மெல்லாம் கவலைப்பட்டோமே தவிர கவர்மெண்ட் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு சைடு போகலைனாலும் இன்னொரு சைட்ல இருந்து வர வேண்டியது வந்துகிட்டு தானே இருக்கு. யாரை சந்தோஷப்படுத்தணுமோ அவங்கள சந்தோஷப்படுத்தி தானே இருந்தாங்க. ஆனா இப்ப மறுபடியும் பூம் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல BSNL இருக்கு. ஆனா இதை நம்பி போட்டு ஆகலாமா? உள்ள வேலை பார்க்குறவங்க ஒழுங்கா மறுபடியும் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா பிரைவேட்ல நமக்கு கிடைக்கிற அந்த கஸ்டமர் கேர் அங்கேயும் இப்ப கவர்மெண்ட் கஸ்டமர் கேர் மாதிரி தான் ஆயிடுச்சு வைங்களேன். பட் அதுல கிடைக்கிறதுல ஒரு பாதி ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் ஆகுது இந்த சைடு கிடைக்குமா? ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயின்றவன் அவன் ஏதோ ஜமீன்தார் மாதிரி தான் உட்கார்ந்துருக்காங்க, பண்ணையார் கணக்காக தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. வந்து கேட்டாலும் கூட இருந்தாலும் மாறிட்டு போ, ஏன்னா அவனுக்கு நட்டம் கிடையாது இல்ல. ஆனா இங்க ஒரு கஸ்டமர் மாறினாலும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பான். சேல்ஸுக்கு தனியாக ஆள் போட்டிருக்கா, சர்வீஸுக்கு தனியாக ஆள் போட்டிருக்கா, ஷோரூம் அங்கங்கே ஓப்பன் பண்ணி வச்சிருக்கா. பட் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் BSNL முடியுமா? ஒரே ஒரு ஆஃபீஸை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ஆளை வச்சுக்கிட்டு வர்ற எல்லாரோட குறையும் தீர்த்துக்கிட்டு முடியுமா? அவன் அந்த ஸ்ட்ரக்சரை மாத்தணும். அப்படி மாத்தினா தான் மாறுறவங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கும். ஆனா ஒண்ணுமே இல்லை, சர்வீஸே கிடைக்கல அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க சார், நாங்க செய்யற ஒரு ஆறுதல், ஒரு மாரல் அந்த சப்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த சப்போர்ட்டாவது மினிமலா இருந்தா தான் இருக்கிறவன் அடுத்தடுத்து இந்த 2.5 லட்சம்ன்றது 25 லட்சம் ஆகும், 30 லட்சம் ஆகும், 5 கோடி அப்படித்தான் மாற முடியும். அது மாறுறதுக்கு நாங்க தயாரா இருக்கா, ஆனா அவங்க மாறுறதுக்கு தயாரா இருக்கா எல்லான்றது தெரியல. பாப்போம்.